அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி தோழர் மூக்கிரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை யமன் நாட்டிலுள்ள நஜ்ரான் நகரத்திற்கு அனுப்பியிருந்தார்கள். அங்கிருந்தவர்கள் இவ்வசனத்தை சுட்டிக்காட்டி, ஹாரூனுக்கும் மரியமுக்கும் இடையே இன்னின்ன கால இடைவெளி இருக்கும் நிலையில் எவ்வாறு மரியமை ஹாரூனுடைய சகோதரி என்று உங்கள் வேதம் கூறுகின்றது என்று கேட்டார்கள். நான் மதீனா திரும்பிய பின் இது தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வினவினேன். அப்போது நபி அவர்கள், பனு இஸ்ராயில் மக்கள் தங்களுக்கு முன் வாழ்ந்த நபிமார்கள், தீர்க்கதரிசிகள், நல்லவர்கள் ஆகியோரின் பெயர்களை தங்கள் குழந்தைகளுக்கு சூட்டி வந்தனர் என்று விளக்கமளித்தார்கள். இது சஹீஹ் முஸ்லிம், திர்மிதி, நசையி, முஸ்னத் அஹ்மது இந்த கிரந்தங்களில் பதியப்பட்டிருக்கு. இது எந்த வசனம்னு நீங்கள் சொல்லணும். இன்னைக்குள்ள கேள்வி என்ன வசனம்? அதாவது ஹாரூனுடைய சகோதரியே அப்படிங்கிற மாதிரி குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. அது எந்த வசனம்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.